ஆசிரியர் தேர்வு வாரியம்/UG TRB BRT எக்ஸாமோட தமிழ் ப்ரொவிஷனல் லிஸ்ட்டுக்கான ஒரு தகவல். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த வித் ஹெல்டு கேண்டிடேட் பற்றி கொடுத்துருந்தாங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா எலிஜிபிள் கேண்டிடேட்ஸ் பற்றி நேற்றைய தினம் நம்ம கொடுத்துருந்தோம் ஒரு இன்ஃபர்மேஷன். ஸோ இப்போ இந்த தமிழ் செலக்டான கேண்டிடேட் ப்ரொவிஷனல் செலெக்ஷன் லிஸ்ட் வந்து விட்டுல நிறைய கேண்டிடேட்ஸ்க்கு வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா வித் ஹெல்டு கொடுத்துருக்காங்க. அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இது ஆல்ரெடி தேர்வு வாரியம் வந்து ரிலீஸ் பண்ணதுக்கான வந்து சொல்லியிருந்தோம். இந்த பிஏ படிப்புக்கான ஒரு அந்த ஈக்குவலன்ஸ் ப்ராப்ளம் தான் நம்மளுக்கு அந்த லிஸ்ட் வந்து டிலே பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு. பட் இருந்தாலும் ஸோ இப்பயும் வந்து அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இந்த வித் ஹெல்டு வச்சு தான் வந்து அவங்க அந்த ப்ரொவிஷனல் செலக்ட் லிஸ்ட் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க டிஆர்பி. அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இந்த வித் ஹெல்டு கேண்டிடேட்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு ப்ராப்பரான ஈக்குவலன்ஸ் ஜிஓ வந்து பாஸ் பண்ணும். ஓகேவா? அப்போ நார்மலாக வந்து டிகிரி பேஸ்ட் இன்னைக்கு வந்து மல்டிபிள் ஆஃப் கோர்ஸ் வந்து ஒவ்வொரு மேஜர்லையுமே பார்த்தீங்கன்னா நம்ம மூலதன கோர்ஸ் அப்படின்றது வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு கோர்ஸ், ஆனால் அதை வச்சு ஸ்பிளிட் ஆகிற கோர்ஸ் வந்து நிறைய கோர்ஸ் இருக்கு. ஓகே, மோஸ்ட் ஆஃப் வந்து அட்வான்ஸ் லெவலில் போகணும். ஸோ இதை படித்தா நம்மளுக்கு வேலை உடனே கிடைச்சிரும் அப்படின்றத எல்லாத்தோட தாட். இப்போ வந்து பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா அந்த பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் விட்டு பிஎஸ்சி எடுத்தால் நம்மளுக்கு உடனே வேலை கிடைச்சும். பிஎஸ்சி டேட்டா சயின்ஸு, இப்போ அட்வான்ஸ் லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்ற மாதிரி அந்த கோர்ஸ் வந்து நம்மளுக்கு டெவலப் ஆகிட்டே இருக்கு. ஸோ அதேமாதிரி பிகாம் எடுத்தோம் அப்படின்னா பிகாம் காமர்ஸ் மட்டும் தான் இருந்துச்சு. நீங்கள் பிகாம்லேயே வந்து பார்த்தீங்கன்னா சி கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன்ஸ், அதே மாதிரி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பிரான்ச்சஸ் ஆஃப் கோர்சஸாக வந்து அவங்க டெவலப் பண்ணுறாங்க. ஸோ இப்படி இருக்கும் பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பேஸான கோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா BA Tamil, BA English, BSc maths, அதே மாதிரி physics, chemistry, botany, zoology. So இது எல்லாமே பேஸ்டு கோர்ஸ். இதை வச்சு இதுதான் வந்து நம்மளுக்கு மூலமே. இந்த மூல கோர்ஸை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா மல்டிபிளா கோர்ஸ் வந்து அவங்க அட்வான்ஸ் லெவலில் வந்து அவங்க டெவலப் ஆகிட்டு இருக்காங்க. ஸோ இப்படி வந்து கேண்டிடேட்ஸோ இல்லை இனிமேல் இப்போ ப்ரெசன்ஸாக படிக்கிற கேண்டிடேட்ஸும் சரி, ஆல்ரெடி முன்னாடி படித்த கேண்டிடேட்ஸ் சரி, அதே மாதிரி மிக முக்கியமான ஒரு விஷயம் இந்த பிஏ, ஓகே, அந்த பிஏ தமிழ், பிஏ இங்கிலீஷ் அப்படின்றதான் முன்னாடி பிஏ எக்கனாமிக்ஸ். ஓகே, ஸோ இதெல்லாம் வந்து பேஸான ஒரு டிகிரி கோர்ஸ். ஸோ இதை வச்சு டெவலப் ஆகிற ஒரு சில கோர்ஸ்க்கு தான் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இந்த ஈக்குவலன்ஸ் ஜிஓ வந்து நம்ம கொடுக்கணும் ஒவ்வொரு கோர்ஸ்க்கும். அதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு யூனிவர்சிட்டியும் படித்தா அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. ஸோ ஒரு சில யூனிவர்சிட்டியில படித்தோம் அப்படின்னா அதை ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. ஓகேவா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா மிக முக்கியமாக இந்த அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் படித்த கேண்டிடேட்ஸ்க்கான ஒரு தகவல். ஸோ அந்த கேண்டிடேட்ஸ்க்கு தான் வந்து இந்த ஒரு விஷயம் வித்துஹெல்டு. ஸோ இவங்க அனைவரும் வந்து நாளை தினம் வந்து ஸோ இந்த ஒரு இன்ஃபர்மேஷன் நம்ம ஒரு யூடியூப் சேனல் இருந்தால் நம்ம எடுத்த தகவல் தான். அவங்க நாளை தினம் வந்து அவங்க எல்லாருமே வந்து அண்ணாமலை யூனிவர்சிட்டிக்கு வந்து அவங்க நேராக வந்து பார்க்க போறாங்க அப்படின்ற ஒரு தகவல் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பா வந்து நீங்களும் வித் ஹெல்டு கேண்டிடேட்டா இருந்தீங்க அப்படின்னா ஸோ நீங்களும் வந்து யூனிவர்சிட்டி வந்து போய் பாருங்க. ஸோ அவங்கள அப்ரோச் பண்ணுங்க. அவங்க ஃபர்தராக என்ன பண்றாங்க அப்படின்றத ப்ரொசீட் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. ஸோ அந்த ஒரு தகவல் கொடுத்து தான் இந்த வீடியோ வந்து மெயினாக நான் மேக் பண்ணது. ஸோ இப்போ ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம காலேஜ் லெவலில் இருக்கிறதுனால இந்த ஒரு ஒப்பீனியன். மூலதன கோர்ஸ் யாருமே வந்து இப்போ யாருமே பெரும்பாலும் வந்து படிக்கிறது BSc maths, BSc statistics, applied maths, then only we can follow multiple of course, multiple of branches. So okay, so ஏன்னா அந்த அட்வான்ஸ் லெவலில் படித்தா மட்டும்தான் இன்னைக்கு இருக்க காலகட்டத்தில் வேலை இருக்கும் அப்படின்றது தான் அவங்க படிக்கிறாங்க. ஸோ கவர்மெண்ட் வேலை அப்படின்றத நம்ம இப்போதைக்கு கொஸ்டின் மார்க்காக இருக்குது. அந்த கொஸ்டின் மார்க்கு நம்ம ஜாப் அதாவது படிச்சு முடிச்சோன்னே நமக்கு வேலை கிடைக்கணும் அப்படின்றதுனால இது மாதிரி கோர்ஸ் சூஸ் பண்ணிடுறாங்க. லாஸ்ட்ல வந்து இது மாதிரி நம்ம கவர்மெண்ட் ஜாப் போகும்போது ஸோ இது மாதிரி ப்ராப்ளம் வந்து கண்டிப்பாக இஷ்யூஸ் வருது, நிறைய இஷ்யூஸ் வருது இது மாதிரி. ஸோ இதெல்லாம் தவிர்க்கணும் அப்படின்னா ஜிஓன்றது ரொம்ப important. Government quoted multiple of course concern university, ஓகேங்களா? கன்சர்ன் யூனிவர்சிட்டி வந்து கன்சர்ன் யூனிவர்சிட்டியில படிச்சாங்கன்னா அதை அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. ஒரு சில யூனிவர்சிட்டியில படிச்சா அதை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேங்கிறாங்க, ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் நிறைய பிரச்சனைகள் இருக்கு. நம்ம பேஸான கோர்ஸை விட்டுட்டு மற்ற கோர்ஸ் வந்து நம்ம போயிடுறோம், ஓகேவா? ஸோ இது காலகட்டத்தில் இது படிச்சா நம்மளுக்கு உடனே வேலை கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ பிரைவேட் ஜாப் நோக்கி நம்ம போனோம் அப்படின்னா கண்டிப்பாக அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதர்வைஸ் கவர்மெண்ட் பொறுத்தளவு நம்மளுக்கு வந்து பியூரா பேஸ் கோர்ஸ் ஏதோ அதுதான் வந்து அவங்க வச்சிருப்பாங்க. பட் அதுக்கு ஈக்குவலன்ஸ் வந்து கொடுக்குறாங்க. ஸோ இதுல வந்து ஒரு சில யூனிவர்சிட்டி வந்து கன்சர்ன் யூனிவர்சிட்டிக்கு வந்து அந்த எலிஜிபிள் இல்லை அப்படின்றது அவங்களோட ஒரு விஷயம். ஸோ அதனால இந்த தமிழ் ப்ரொவிஷன் செலெக்ஷன் லிஸ்ட்ல வந்து வித்துஹெல்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இவங்க வந்து அனைவரும் வந்து நாளை தினம் வந்து அந்த கன்சர்ன் யூனிவர்சிட்டியில வந்து மீட் பண்ண போறாங்க. ஸோ விசியை ஸோ நீங்களும் போய் அதோட ஜாயின் பண்ணி அவங்க ஃபர்தரா என்ன பண்றாங்க அப்படின்றத பார்த்துட்டு ஃபர்தரா நீங்களும் ப்ரொசீட் பண்ணுங்க. ஸோ இந்த தகவல் நன்மை வந்து நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.